அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. திருப்பூர் நொய்யல் வீதியிலே முஜீப் டிராவல்ஸ் ஹஜ் உம்ரா சர்வீஸ் எங்களுடைய நிறுவனத்தில் பலர்கள் உம்ராவுக்கு வர வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். சிலர்கள் எல்லாம் மாத கூலி உள்ளவர்களாக, வசதி இல்லாதவர்களாக இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் உம்ராவுக்கு வர வேண்டுமே, காபாவை பார்க்க வேண்டுமே என்று ஆசைப்படுகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ரவுதாவுக்கு வந்து ஜியாரத்து செய்ய வேண்டும் என்று பேராவல் படுகிறார்கள். ஆனால் வருவதற்கு கொடுப்பதற்கு எங்களிடத்திலே போதிய பணமில்லை என்று கவலைப்படுகிறார்கள். அவர்களுடைய கவலைக்கு இணங்க அல்லாஹ்வோட கிருபையினால ஒரு புதிதாக ஒரு திட்டம் நான் ஏற்பாடு செய்திருக்கிறேன். வாரம் வாரம் நீங்கள் என்னிடத்திலே பணம் கொடுத்து சேமித்து வைத்து இறுதியிலே இன்ஷா அல்லாஹ் கூடுமான அளவு உங்களிடத்திலே தொகைகள் வந்துவிடுமேயானால் உங்களை உம்ராவுக்கு அழைத்து செல்ல நான் விருப்பம் தெரிவித்திருக்கிறேன். அதாவது வாரம் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் விகிதமாக கிட்டத்தட்ட எட்டு மாதங்கள் நீங்கள் பணம் கட்டினால் இன்ஷா அல்லாஹ் உங்களை நான் உம்ராவுக்கு அழைத்து செல்கிறேன். மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கிறேன். வாரம் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் விகிதமாக நீங்கள் எட்டு மாதங்கள் ஒரு வாரத்திற்கு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கட்டி ஒவ்வொரு வாரமாக நீங்கள் செலுத்தி என்னிடத்திலே ரசீது பெற்றுக்கொள்ளுங்கள். சரியாக எட்டு மாதங்கள் நீங்கள் கட்டி முடிந்தவுடன் உங்களை உம்ராவுக்கு அழைத்து செல்வேன். தொகைகள் அதிகமாகிவிட்டது, விமான டிக்கெட் அதிகமாகிவிட்டது, அங்கு தங்கக்கூடிய ஹோட்டல் ரேட் அதிகமாகிவிட்டது என்று சொல்லி உங்களிடத்தில் மீண்டும் கட்டணம் வசூலிக்க மாட்டோம். எதை நீங்கள் கட்டினீர்களோ அதை கொண்டுதான் இன்ஷா அல்லாஹ் உங்களை உம்ராவுக்கு அழைத்து செல்வோம். வாருங்கள் என்னோடு உங்களிடத்தில் இருக்கக்கூடிய பணத்தை கொடுத்து நீங்கள் உங்களுடைய பெயர்களை பதிவு செய்து கொள்ளுங்கள். அல்லாஹ் எல்லோருக்கும் உம்ரா செய்யக்கூடிய வாய்ப்பை வழங்குவான்.